ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வருஷ மாத பலன்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதம் வைகாசி மாதம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் நம்ம ஏன் பார்க்குறோன்னா, எந்த விஷயங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது, இந்த மாதம் நமக்கு என்ன ஃபேவரட்டாக இருக்கும் அதை பார்க்குறது நம்ம மாத பலன்கள் பார்த்துட்டு வரோம். அதில் வைகாசி மாதம் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. பொதுவாக இந்த மீன ராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்திங்கன்னா ஒரு தனித்திறமை வாய்ந்தவர்கள். எந்த விஷயத்தையுமே என்ன பண்ணுவாங்க, ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிப்பாங்க. ஏன்னா உபய ராசி அப்படி இருக்கும்போது மனது வந்து எப்படி இருக்கும், ஒரு நிலையாக இருக்காது. யாராச்சும் அட்வைஸ் கேட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசி அவங்க தான் செயல்படுவாங்க. ஆனால் அது என்ன பண்ணுவாங்க, அவங்க எடுத்த முடிவு தப்பாக ரைட்டாங்கிறத பின்னாடி செஞ்சு பார்த்த பிறகு தான் உணர்வாங்க. எப்படி ஒரு மீன் ஒரு இடத்துல இருக்காதோ அது மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க ஒரு தொழில்துறையோ உத்தியோகமோ எதுலேயுமே வந்து என்ன பண்ணுவாங்க, நல்லா திறம்பட செயல்படுவாங்க. வேலை வாய்ப்பாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் திறம்பட செயல்படுவாங்க. ஆனால் எடுக்கக்கூடிய டிசிஷன் மட்டும் கொஞ்சம் பெண்டிங்காக இருக்கும். அது என்ன முடிவு எடுத்துட்டாங்கன்னா அது வந்து அதை சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அப்போ ஒவ்வொரு விஷயமும் என்ன பண்ணுவாங்க, முடிவெடுக்க ரொம்ப சிரமப்படுவாங்க அத்தகைய உங்க மீனராசி அன்பர்கள். அதுபோல் மீனை போல் துடுதுடுப்பாக செயல்படுறது உழைப்புக்கு உழைப்பும் உழைக்கும் வர்க்கம்னு சொல்லலாம் மீனராசியை. அதே போல் இந்த மீனராசி பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் 12ல் இருக்கார். ஏழரை சனி இப்போ தான் ஆரம்பம். சரிங்களா? பயப்பட வேண்டாம். ஏழரை சனி ஆரம்பித்தாலும் உங்களுக்கு நல்லா தான் செய்யும். ஏன்னா ஆட்சி பெற்று இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். அதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த மாதத்தில் முக்கியமான ஒரு சுப முகூர்த்த தினங்கள் வருது, அதை பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா மே 19 வைகாசி 6 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சுபமுகூர்த்தம். ஜூன் 9 வைகாசி 28 திங்கக்கிழமை வளர்பிறை சுபமுகூர்த்தம். ஜூன் 12 வைகாசி 30 புதன்கிழமை வளர்பிறை சுபமுகூர்த்தம். 2 தேய்பிறை சுபமுகூர்த்தம் வருது. மே 26 வைகாசி ஞாயிற்றுக்கிழமை. ஜூன் 2 வைகாசி 20 ஞாயிற்றுக்கிழமை. இது தேய்பிறை சுபமுகூர்த்தம். உங்கள் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகளோ காது குத்துறதோ இல்லை புதுமனை பூவிழாவோ எந்த விசேஷம் பண்ணாலும் சரி வளர்பிறை சுபமுகூர்த்தத்தை பயன்படுத்தி வைங்க. அதுதான் உகந்தது. ஏன்னா சித்தர்களுடைய வாக்கு அப்படி தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக தேய்பிறை முகூர்த்தத்தோட வளர்பிறை முகூர்த்தம் தான் உகந்தது. அதை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சி நடத்திக்கோங்க. இந்த வைகாசி மாதத்தில் மீன ராசிக்கு எப்படின்னு பார்ப்போம். பொதுவாக அந்த மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராகு செவ்வாயும் இவங்க ராசியில் இருக்காங்க. ராசி அதிபதியான குரு பகவான் சூரியன் சேர்ந்து லக்கணத்துக்கு ராசிக்கு 3ல் இருக்கார் ரிஷபத்தில். பொதுவாக நம்ம பலன் எடுக்கும்போது எப்படி இருக்கணும், ராசி அதிபதி ஃபஸ்ட்டு, அப்புறம் அந்த ராசியில் அமர்ந்த கிரகங்கள், அப்புறம் மற்ற கிரகங்கள், மற்ற பாத கிரகங்கள் இருக்கணும். இப்போ அந்த ராசி அதிபதி குரு எங்கே இருக்காருன்னா 3ஆம் பாவத்தில் இருக்கிற சூரியனோட சேர்ந்துருக்கார். அப்போ இதுக்கு என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3ஆம் பாவங்கிறது நம்ம முயற்சி ஸ்தானம் சொல்லுவோம், வீரியஸ்தானம் தைரியஸ்தானம் சொல்லுவோம், இடம் மாற்றங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம்னு சொல்லுவோம். சரிங்களா? தனித்திறமைகள் வெளிப்படக்கூடிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அதே போல் செல்ல பிராணிகளுடைய ஸ்தானமும் அந்த ஸ்தானம் தான் சொல்லுவோம். அப்போ மூன்றாம் பாவங்கிறது அது சகோதர வழிஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது இளைய சகோதரம் இல்லை சகோதர சகோதரிகளை குறிக்கும். அப்போ இந்த ராசிபதி மூன்றாம் பாதம் என்ன உங்களுக்கு சகோதர வழியில் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. எப்படின்னா அந்த டூர் போகிறது, இல்லை நான் ஒரு இடத்துக்கு போகலன்னு நினச்சிட்டே இருந்தேன் போக முடியலை, ஒன்று வாங்கலாம்னு நினச்சிட்டே இருந்தேன் வாங்க முடியலை, இந்த மாதிரி ஒரு விஷயம் மனதில் தேங்கி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விஷயம் நடக்கும். அதே போல் இடமாற்றங்கள் உண்டு. இப்போ இங்கே இருக்கீங்கன்னா இப்போ ஒரு இடத்துல வாடகைக்கு இருக்கீங்கன்னா இன்னொரு ஒரு தொழிலுக்காக உத்தியோகம் வேறு இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு, இல்லை வீட்டில் இருக்கீங்கன்னா வீடை மாற்றக்கூடிய அமைப்பு, இல்லை வீடை மாற்றி கட்டக்கூடிய அமைப்பு, இல்லை வீடு அடித்து கட்டக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் இடமாற்றத்தை கொடுக்கும். இல்லை டிரான்ஸ்ஃபருக்காக போக வேண்டிய விஷயங்கள், இல்லை ப்ரமோஷன் ஆகி போகிறது, அது நல்ல விஷயமாக தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு என்னாகும், இடமாற்றங்கள் மூலமாக லாபங்கள் உண்டு இந்த மாதம். அரசு சார்ந்த வேலை பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த விஷயத்தில் ப்ரமோஷன் உண்டு, இன்க்ரிமெண்ட் உண்டு, டிரான்ஸ்ஃபர் உங்கள் விருப்ப டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் தைரிய வீரியம், அப்போ உங்களுக்கு மனதில் ஒரு தைரியம் வீரியமாக செயல்படுவீங்க. மனதில் வந்து ஒரு வைராக்கியத்தோடு செயல்படுவீங்க. எடுக்கக்கூடிய முயற்சியில் திண்ணமாக இருப்பீங்க. அதே போல் காம எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் விருப்பப்படக்கூடிய திருமணம் இந்த மாதம் நடக்கும். ஏன்னா ராசி மூணில் இருக்கும்போது கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயத்தை முடிவு பண்ணுறது யாராக இருப்பீங்க, மீனராசி அன்பர்கள் நீங்கள் தான் இருப்பீங்க. அது விருப்ப திருமணமாக இருக்கும், அரேஞ்ச் மேரேஜாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா குருவாக இருக்கிறதுனால என்ன பண்ண மாட்டீங்க, லவ் மேரேஜ் பண்ணுறதுக்கு அதீத வாய்ப்புகள் குறைவு. அது எல்லோரும் ஒத்துக்கிட்டு பண்ணுறக்கூடிய அமைப்பாகத்தான் இந்த திருமணங்கள் நடக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் இந்த அடுத்து ராசியிலே உள்ள கிரகம், ராசியிலே ராகு ப்ளஸ் செவ்வாய் இருக்கார். அப்போ வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பு உண்டுங்க. யார் யாரெல்லாம் வந்து வெளிநாட்டு போகணும், வெளியூருக்கு போகணும், வெளிமாநிலம் போகணுமோ கண்டிப்பாக போவீங்க. அதே போல் இங்கே இருக்கவங்களும் சரி, உத்தியோகம் சார்ந்தோ வேலை சார்ந்தோ வெளியூரோ வெளிநாடோ கண்டிப்பாக இடமாற்றம் உண்டு. அதுவும் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இடம் வாங்கி போடுவீங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதீத லாபம் கிடைக்கும். இடம் வாங்கி போடுவீங்க, வீடு வாசல் கட்டுவீங்க, வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும், இதெல்லாம் நடக்கும். அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு என்ன ஆகும், அங்கேயே வந்து என்ன ஆகும், செட்டில் ஆகக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் உங்களுக்கு நடைபெறுங்க. அதே போல் ரெண்டில் சுக்கிரன் புதன். அப்போ குடும்பத்தில் யாரெல்லாம் பிரச்சனை இருந்து பிரிஞ்சிருங்களோ, குடும்பத்தில் யாரெல்லாம் சண்டை சச்சரவு இருந்துச்சோ அவங்க எல்லாருமே ஏன்னா ஒன்று கூடிய அமைப்பு. அதே போல் அதில் பெண்கள் மூலமாக அதீத லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டு. அப்போது உங்களுக்கு விரய சனியாக இருந்தாலும் ஏன்னா சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். வீட்டில் இல்லை திருமணமோ, இல்லை ஒரு காது குத்துறதோ, இல்லை வீடு வாசல் கட்டுறதோ, இல்லை லேண்டு வாங்கி போடுறதோ, இல்லை ஒரு மண் மனை வாங்கி போடுறதோ, இல்லை ஒரு வளைகாப்பு நிகழ்ச்சியோ ஏதோ ஒரு வகையில் ஒரு சுப நிகழ்ச்சி, இல்லை ஒரு பிஸ்னஸ்க்காக அமௌண்ட் செலுத்துறது, ஒரு பூர்வீகத்தை விட்டு ஒரு கொஞ்சம் தூரத்தில் ஒரு பிஸ்னஸ் தொடங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. அப்போது மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் என்ன ஆகும்? விரய சனியாக இருந்தாலும் கூட உங்கள் அனைத்துக்கும் வந்து பாக்கியமாக மாறப்போகிறது. விரய சனிலாம் பாதிப்பு வராதுங்க, பயப்பட வேண்டாம். ஆட்சி பெற்ற சனி ஒன்றும் பாதிக்காது. வரக்கூடிய செலவுகளை சுபமாக மாற்றிக்கொள்ளுங்கள், சுபமாகத்தான் நடக்கும். அதுலேயும் நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய கருத்துப்படி, எனது சொந்த கருத்து எப்படின்னா, விரய ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, கண்டக சனி, எந்த சனி பயிற்சியாக இருந்தாலும் சரி, விதி ஜாதகத்தில் சனி அல்லாந்துட்டார்னா அது யோகத்தை கொடுத்துருவார். சரியில்லாமல் இருந்தால் மட்டும்தான் சில படிப்பினையை கொடுத்து அனுபவத்தை கொடுத்து அந்த வாழ்க்கையில முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்பினை பெற்றுக் கொடுப்பார். அது நல்லா, அதுவும் நல்லாயிருக்கும். வாழ்க்கைனா என்ன, தொழிலில் யார் நமக்கு பிரச்சனை, என்ன பிரச்சனை, தொழிலில் நம்ம யார் இடம் கெடுக்கிறது, நம்ம பார்ட்னர்ஷிப்பில் என்ன பிரச்சனை, இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதை தான் படிப்பினையை கொடுக்குறதுன்னு சொல்கிறது. அதுவும் சாதகமற்ற சூழ்நிலை தான், சாதகமான சூழ்நிலை தான் பாதிக்க மாட்டார். அதனால் விதி ஜாதகத்தில் எப்படி பார்த்துட்டா போதும். அதனால் சாமி ஏழரை சனி ஆயிடுச்சு, சாமி எனக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது, அஷ்டம சனி ஆரம்பிக்குது, அதெல்லாம் பயப்படவே வேண்டாம். எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்க மாட்டார். சரிங்களா? அப்போ இந்த மீனராசி என்பவர்களுக்கு முக்கியவாசி பேர் வெளிநாடு போயிருப்பீங்க, சில பேர் இடமாற்றத்தை கொடுத்துருக்கோம். இப்போக்கி நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வியாக எதாக இருந்தாலும் சரி, தம்பி சாமி ப்ரொமோஷன் கிடைக்குமா, திருமணம் நடக்குமா, நினச்சது ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, வெளிநாடு போகலாமா, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே போல் 3 7 11, அப்போ வெற்றி பாகம் 3 7 11. அப்போ கண்டிப்பாக எந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தாலும் சரி, எந்த ஒரு வில்லங்கமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சிக்கலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அனைத்தும் தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். மற்றவர்கள் போல நீங்களும் என்னவது கௌரவமாக வாழக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். மீனாசி என்பவர்களே, உங்களுக்கு அது எடுக்கக்கூடிய வரக்கூடிய காலகட்டங்கள் அனைத்து விருப்பங்களும் தீரக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் அமைய போகிறது. அதே போல் தொடர்ச்சியாக மீனாட்சி நிறைய பேர் ஜாதகம் அனுப்பி எனக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரக்கூடிய அனைத்து மீனாட்சி அன்பர்களுக்கும் நன்றியை சொல்லி, அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். அதில் லக்கணங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல், தசாபத்திங்கிறது நல்ல நேரம். அப்போ தசா நடத்தக்கூடிய கிரகம் என்ன, புத்தி நடத்தக்கூடிய கிரகம் எந்த கிரகம், அதை பார்த்து அந்த கிரகத்துக்கு ஏற்றார்கள் தொழிலை ஆரம்பிச்சிங்கன்னா பண்ணிங்கன்னா அது இன்னும் வாழ்க்கையில் இருக்கும். அதனால் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கிட்டு அந்த முடிவை எடுத்துக்கோங்க. அதே போல் நம்ம இந்த மீனாட்சி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் வந்து அனைத்து வசதியும் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போது. அதே போல் இந்த குரு பயிற்சி பார்த்திங்கன்னா இந்த சித்திரை மாதம் பிறந்த பஞ்சாங்கத்தின்படி பார்த்திங்கன்னா உலகத்தில் சில விஷயங்கள் ஏன்னா அதீதமாக மழை ஒரு பக்கம் இருந்தாலும் அதிகமான வெயில் ஒரு பக்கம் இருக்கும். அதே போல் மழை வந்து தொடர்ச்சியாக 10 நாள் வரைக்கும் எப்படி பெய்யும் சேரும் சகதியாக பெய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டு. அதே போல் யூனிஃபார்ம் போட்டு செல்லக்கூடிய யூனிஃபார்ம் போட்டு செயல்படக்கூடியவர்களை எந்த கட்சி பயன்படுத்துதோ அந்த கட்சி தான் ஆட்சி அமைக்க போகுது. சரிங்களா? அதே போல் களவு, பொய், திருட்டு இதெல்லாமே அதிகம் நடைபெறுங்க. சண்டை சச்சரவுகள் நிறையா இருக்குது. அண்டை நாடுகளுடன் சண்டை சச்சரவு நிறையா, சண்டை போர்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த மாதம். அதே போல் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதுபோல் மழையும் அந்த அளவுக்கு ஒரு பக்கம் மழையினால் அழிவு உண்டு, ஒரு பக்கம் ஏன்னா வெயில்னால் அழிவு உண்டு. அதனால் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே போல் காவல்துறையில் சீர்திருத்தங்கள் நடைபெறும். இதெல்லாம் வந்து நம்ம பொதுவாக பஞ்சாங்கத்துக்கு படி சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா மீனராசி, சரிங்களா? மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம். சரியா? அதனால் இந்த மாதத்தை பயன்படுத்திக்கங்க. வாழ்க்கை எல்லா வளமும் நீங்கள் பெறுவீங்க.